ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காமாட்சியின் சரிதை என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதி. நேற்று மன்மதன் சாம்பலாகிய கதையை பார்த்தோம். அதன் தொடர்ச்சி. மன்மதனின் பத்னியான ரதி புலம்பினாள். பார்வதி தேவி அவளுக்கு அபயம் தந்து அவள் கண்ணுக்கு மாத்திரம் மன்மதன் தெரியும்படியாக அனுகிரகித்தாள். மன்மதனை பார்த்து, நான் தான் உனக்கு இந்த வில்லையும் அம்பையும் தந்து சகல ஜீவராசிகளையும் காம வசப்படுத்தும்படி அனுகிரகம் செய்கிறேன். இப்போது இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் சனகாதி முனிவர்களைப் போல் ஞானிகளாக இருந்துவிட்டால் ஏராளமான கர்மா பாக்கியோடு மரணமடைந்து இன்னமும் ஜன்மம் எடுக்காமல் இருக்கிற ஜீவாத்மாக்கள் மறுபடி பிறக்க முடியாமல் ஆகி பெரிய கஷ்டம் உண்டாகும். அவர்கள் மறுபடியும் ஜன்மா எடுத்தால்தான் சித்த சுத்தி செய்து கொண்டு கர்மாவை தீர்த்துவிட்டு ஜனன நிவிருத்தி பெற முடியும். இதற்காகத்தான் லோகத்தில் பிரஜா உற்பத்தி நடக்க வேண்டுமென்று உனக்கு சக்தி தந்து உன்னை ஓர் அதிகாரியாக வைத்தேன். ஆனால் நீ இப்போது மேலதிகாரியிடமே உன் கைவரிசையை காட்டிவிட்டாய். சக்தியை காட்டி பிரயோஜனமில்லை, பக்திக்குத்தான் அவர் வசப்படுவார். அவரிடம் எப்படி காரியம் நடத்தி கொள்வது என்று இப்போது பார் என்று அம்பாள் சொல்லிவிட்டு அவனுக்கு தந்திருந்த கரும்பு வில்லையும் புஷ்ப பானங்களையும் தானே கையில் எடுத்து கொண்டாள். ஈஸ்வரனிடத்தில் போய் நின்றாள். அன்புமயமாக அவரை பார்த்தாள். கரும்பு வில்லும் மலரம்பும் தரித்து இப்படி அன்பு பொங்க பார்த்தபோதுதான் அவளுக்கு காமாட்சி என்ற பெயர் வந்தது. காம அதாவது அன்பு, அக்ஷி கண், அன்பு பொங்கும் கண்ணை உடையவள் காமாட்சி. காமாட்சி என்பதற்கு வேறு தத்துவார்த்தங்களும் சொல்வதுண்டு. அது இருக்கட்டும். நேர் அர்த்தம் காமக்கண்ணி. காமக்கண்ணி என்ற இந்த காமாட்சி நாமம் தமிழில் தொன்று தொற்று இருந்து வந்திருக்கிறது. சங்ககால பெண் புலவர் ஒருத்தருக்கு காமக்கண்ணியர் நப்ப சலையர் என்று பெயர். காமாட்சி வழிபாடு தமிழ்நாட்டில் ஆதிகாலத்திலேயே இருந்ததனால்தான் இந்த பெண்மணிக்கு இப்படி பெயர் இருந்திருக்கிறது. இது இருக்கட்டும், கதைக்கு போகலாம்.
முதலில் மன்மதன் பரமேஸ்வரன் மேல் பானப்பிரயோகம் செய்தான். எதிரியாக போர் செய்தான், எரிந்து போனான். அம்பாளோ வில் கரும்பையும் அம்பு புஷ்பங்களையும் ஈஸ்வரனுடைய பாதத்தில் அர்ப்பணம் செய்து நமஸ்கரித்தாள். அவர் தன்னையே அவளுக்கு சுவாதீனப்படுத்தி விட்டார். அன்புக்கு அடக்கத்துக்கு உள்ள சக்தி இது. இவளுடைய அன்பு ததும்புகிற கண்களை கண்டவுடனேயே அவருக்கும் அன்பு சுரந்தது. பஞ்ச இந்திரியங்களாலும் மனசாலும் ஜீவ சமூகத்தை எல்லாம் ஆட்டி படைத்து விளையாடும் மகாசக்தி படைத்த இவள் அந்த சக்திக்கு அடையாளமான 5 பூக்களையும் கரும்பையும் அவர் முன் போட்டு சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் செய்தவுடன் ஈஸ்வரனுக்கு பிரேமை பொங்கியது. பிறகு பார்வதி கல்யாணம், அதன் பிறகு குமார சம்பவம், அதாவது முருகக் கடவுளின் உற்பத்தி, அப்புறம் சுப்பிரமணியரால் தாரகன் சூரபத்மா ஆகியோரின் சம்ஹாரம் எல்லாம் நடந்தன. யாருமே இன்னொருவரிடம் தோற்று போனால் அவமானம்தான் கொள்வார். ஆனால் இதற்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. சொந்த பிள்ளையிடமும் தோற்று போனால் மட்டும் அவமானத்திற்கு பதில் பெருமையாகத்தானே இருக்கும். புத்ராத் இச்சேத் பராஜயம் என்று இதையே சொல்வார்கள். இதற்கு அனுசரணையாக பரமேஸ்வரனும் கூட தன்னாலேயே வதைக்க முடியாத தாரகாதி அசுரர்களை தன் குமாரனான சுப்பிரமணியன் சம்ஹாரம் செய்ததில் பெருமையே கொண்டார். இதற்கு முன்னால் தட்சிணாமூர்த்தியாக மூல குருமூர்த்தியாக இருந்த அவரே சுப்பிரமணிய சுவாமியிடம் பிரணவ உபதேசம் வாங்கிக் கொண்டு தன்னை விட ஒருபடி பிள்ளையை உயர்த்தி காட்டி பெருமை அடைந்தார். இப்படியாக ஈஸ்வரன் ஞானம் வீரம் இரண்டிலும் தன்னை விட தானே அதிக பிரகாசமான ரூபம் எடுத்துக்கொண்டு சுப்பிரமணியராக வந்ததற்கு காரணம் அம்பாளின் சேர்க்கைதான். காமன் எரிந்த பின் அவள் கரும்பு வில்லும் மலரம்பும் தரித்து காமேஸ்வரியாகி இவரை தன்னிடம் அன்பு கொள்ள வைத்ததுதான் இத்தனைக்கும் காரணம். இந்த புராண கதைக்கு திருஷ்டாந்தமாகவே இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் ஆலயத்துக்கும் காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கும் நடு மத்தியில் குமரக்கோட்டம் என்கிற சுப்பிரமணியர் ஆலயம் இருக்கிறது. சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் எப்படி ஈஸ்வரனுக்கும் உமாதேவிக்கும் நடுவில் ஸ்கந்தர் இருக்கிறாரோ அப்படியே காஞ்சியில் காமாட்சியின் காமக்கோட்டம் அல்லது காமக்கோட்டைக்கும் ஏகாம்பரேஸ்வரரின் ஆலயமான ருத்ரகோட்டைக்கும் மத்தியில் குமரக்கோட்டம் இருக்கிறது.
தட்சிணாமூர்த்தியை கல்யாண சுந்தரராக காமாட்சி மாற்றினாலே அது எதற்காக? தாரகாதிகளின் வதத்துக்காக மட்டுமல்ல, ஜனன மரணங்களிலிருந்து விடுபடுவதற்காகவே பல ஜீவர்கள் ஜனனம் எடுக்க வேண்டும். அவர்களின் கஷ்டங்களையும் அஜ்ஞானத்தையும் போக்குவதற்காக கருணாமூர்த்தியான ஒரு கடவுள் வேண்டும். கருணாமூர்த்திக்கு மாயா பிரபஞ்சத்தையோ அதிலுள்ள பிரஜைகளையோ அவர்களுடைய கஷ்டங்களையோ பற்றி சிந்தையே இல்லை. ஞானசாகரமாக இருந்த அவரை கிருபாசமுத்திரமாக்கி ஜீவராசிகளின் துயர் தீர்க்க வைக்கவே அம்பிகை காமேஸ்வரியாகி அவரை கல்யாண சுந்தரர் ஆக்கினாள். இவளே இந்த லோக அனுகிரகத்தை செய்கிற யோக்கியதை வாய்ந்தவள்தான். அவரை இவள் அனுகிரகம் செய்ய வைப்பதாகச் சொன்னாலும் வாஸ்தவத்தில் செய்பவள் இவளேதான். சும்மா இருப்பதுதான் அவர் ஸ்வபாவம், செயல் என்று வந்துவிட்டாலே அது இவளுக்கு உரியதுதான். இருந்தாலும் ஒரு லீலையாக அவர் செய்வது போல் காட்டினாள். அவ்வளவுதான். லோகத்தில் ஸ்திரீ தர்மம் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக தனக்கு பதில் ஒருத்தனை ஏற்படுத்தி கொண்டு அவனுக்கே பெருமையெல்லாம் சேர்த்தாள். பரமேஸ்வரனிடம் தம்மீது மோகத்தை உண்டாக்கினாள் காமாட்சி. எதற்காக? மனுஷர்களின் மோகத்தை அவர் அடக்கி அவர்களுக்கு ஜனன நிவிருத்தி தர வேண்டும் என்பதற்காகவே. கலப்பில்லாத ஞானமயமாக இருக்கிற ஈஸ்வரனை லோகக்ஷேமத்துக்காக மோகிக்க வைத்த சிவகாம சுந்தரி அவள். இப்படிப்பட்ட நீயே மோகத்தில் மூழ்கி கிடக்கிறவர்களை கைதூக்கி மோட்சம் தருகிறாயே, என்ன ஆச்சரியம் என்று பாடுகிறார் மூக்கர். பரமேஸ்வரனுக்கு காமத்தை உண்டாக்கியவாறே தம்முடைய காமத்தை நம்முடைய காமத்தை கண்டிக்கிறாள். காமன் பஞ்ச புஷ்ப பானங்களையும் கரும்பு வில்லையும் பிரயோகித்து நம்முடைய பஞ்ச இந்திரியங்களையும் மனசையும் தடுமாறிப் போகச் செய்கிறான். பரதேவதை இந்த பஞ்ச பானங்களை தன் திருக்கரங்களில் பிடித்து கொண்டிருப்பதாலே நம்முடைய இந்திரியங்கள் வெறித்து ஓடாமல் தன் பிடியில் வைத்து கொண்டு ரட்சிக்கிறாள். அவளுடைய கையில் மனோரூபமான இக்ஷு, அதாவது கரும்பு இருப்பதால் நம் சித்த விவகாரங்கள் எல்லாம் நசிக்கின்றன. சப்தம், சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்று ஐம்புலன்கள் அனுபவிக்கிற அழகுகள் எல்லாம் அவளுடைய அழகுதான். இவற்றை அனுபவிக்கிற நம் மனசும் அவள் கையில் வசப்பட்ட வஸ்துதான் என்று உணர்த்துவதற்காக கரும்பு வில்லும் மலரம்புகளும் வைத்துக்கொண்டு காமாட்சியாக திவ்ய ரூபம் கொண்டிருக்கிறாள். கரும்பின் மாதுரியமும் புஷ்பங்களின் மிருதுத்தன்மையும் கொண்டவளாக இருக்கிறாள். எந்த அக்ஷரங்களால் ஈஸ்வரனுக்கு காமத்தை உண்டாக்கி காமாட்சி ஆனாலோ அதே கண்களின் கடாட்சம் நம் மேல் துளி விழுந்தால் போதும், நமக்கு எந்த விதமான காமமும் பறந்துவிடும். நாம் பார்ப்பதையெல்லாம் அவளுடைய பல வேஷங்களாகவே பார்ப்போம். எல்லாம் ஒன்றாகிவிடும், அத்வைத்தமாகிவிடும். ஒன்று உசத்தி ஒன்று தாழ்த்தி என்று இராது. காடும் வீடும் சத்ருவும் மித்திரரும் ஓடும் யுவதியின் உதடும் சமமாகவே தெரியும். ஸ்ரீ காமாட்சியின் கடாட்சம் பெற்றவர்களுக்கு என்று மூக்கர் இதையே சொல்கிறார். எல்லாம் சமமாகும் அந்த நிலைதான் பிரம்ம ஞானம் என்பது. பார்வதி கல்யாண வைபவத்தின் போது சகல லோகங்களும் ஆனந்தமாக இருந்தன. அப்போது மன்மதனுக்கு மட்டும் தேகமில்லாத குறை இருக்க வேண்டாம் என்று அம்பாளும் ஈஸ்வரனும் கிருபை கொண்டு அவனுக்கு எரிந்து போன சரீரத்தை மறுபடியும் தந்தார்கள். தபஸ்வியாக இருந்த பரமேஸ்வரன் பார்வதியை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். பிறகு குமாரோத்பத்தி செய்துவிட்டார். ஒரு விதத்தில் இது தன்னுடைய வெற்றிதான் என்று மன்மதன் சந்தோஷப்பட்டான். இதை தன் வெற்றியாக அகில லோகமும் மதிக்கச் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தாம்பத்தியம் செய்து வைப்பது இவன் டிபார்ட்மெண்ட் தானே. அம்பாளே இந்த இலாக்காவுக்கு இவனை ஆபீசராக போட்டிருந்தாளே, தன் இலாக்காவுக்குள் வருகிற காரியம் நடந்தபோது அதற்குரிய பெருமை தனக்கே சேர வேண்டும் என்று நினைத்தான். பரமானுகிரகமூர்த்தியான அம்பாளை பிரார்த்தித்தாலே தன் ஆசை நிறைவேறும் என்று கண்டுகொண்டான். சர்வ வியாபினியாக இருக்கிற பரபிரம்ம சக்தியான அம்பாள் காஞ்சி மகாட்சேத்திரத்தில் விசேஷ சாநித்தியத்தோடு காமாட்சியாக எழுந்தருளி இருப்பதை அறிந்து கொண்டான். பூலோகத்தை ஒரு ஸ்திரீயாக பாவித்தால் அவளுக்கு பூட்டிய ஒட்டியானம் மாதிரி காஞ்சிபுரம் உலகத்தின் மையமாக இருக்கிறது. காஞ்சி என்றால் ஒட்டியானம் என்றே அர்த்தம். அதில் நாபிஸ்தானத்தில் காமாட்சியின் ஸ்தானமான கர்ப்பகிரகம் இருக்கிறது. அதற்கு பேர் பிலாகாசம். பிலம் என்றால் குகை. நாபிக்கொடியிலிருந்து கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆகாரம் பெறுகிற மாதிரி சகல ஜீவராசிகளும் இந்த பிலாகாசத்திலிருந்து தான் அம்பாளின் அனுகிரகத்தால் சகல சக்திகளையும் பெறுகிறார்கள். ஆகாசம் என்பதே ஆத்மஸ்வரூபம். எங்கும் பரவியிருக்கும் வெளியை மகாகாசம் என்பார்கள். அந்த வெளியே நமக்குள்ளே ஆத்மாவாக ஞானமயமாக இருக்கிற போது பேரம்பலம் சிற்றம்பலமாகிறது. மகாகாசம் தகராகாசமாகிறது. சிதம்பரம் என்பதும் இதுதான். சித் என்றால் ஞானம், அம்பரம் என்றால் ஆகாசம். நம்மை நாமே அறிந்து கொள்ளும் ஞானம் உண்டாகும் போது நம்முடைய சகல எண்ணங்களுக்கும் மூலமான வஸ்து நம்முடைய சுவாசத்துக்கும் மூலமாக ஹிருதய ஆகாசமாக இருப்பதை அனுபவிக்க முடியும்.
லோகத்தையே ஒரு புருஷ வடிவமாக கொண்டால் அந்த விராட்ட புருஷனின் ஹிருதயஸ்தானம்தான் சிதம்பர க்ஷேத்திரத்தில் ரகசியமாக உள்ள ஆகாசம். சிதம்பர ரகசியம் என்றே இதை சொல்வார்கள். அதுவேதான் காஞ்சிபுரத்தில் பிலாகாசமாக இருக்கிறது. காமகோஷ்டம் என்று சமஸ்கிருதத்திலும் காமகோட்டம் என்று தமிழிலும் சொல்லப்படுகிற காமாட்சி ஆலயத்தின் கர்ப்ப கிரகத்தில் பிலாகாசம் இருந்தாலும் அதன் சக்தி காஞ்சி மண்டலம் முழுவதுமே பரவியுள்ளது. சிதம்பரத்தில் சித்சபையில் மட்டுமே ஞானாகாசம். இங்கோ காஞ்சி மண்டலம் முழுக்க அது வியாபித்திருக்கிறது. புராணம் இப்படித்தான் சொல்கிறது. பிலாகாச ரூபிணியான அம்பிகை காமனின் கரும்பு வில்லையும் மலர் பாணங்களையும் தானே தாங்கி காமாட்சியாக அமர்ந்திருக்கிறாள். ராஜராஜேஸ்வரியான அவளை வேண்டினால் தன் காரியம் நடக்கும் என்று தெரிந்து கொண்ட மன்மதன் காஞ்சிபுரத்திற்கு வந்து தபஸ் செய்தான். கருணாமூர்த்தியான அம்பாள் அவனுக்கு பிரசன்னமானாள். அம்மா, என்னை பஸ்மம் செய்த அதே பரமேஸ்வரன் பிற்பாடு உன்னிடம் பிரேமை கொண்டான். காமத்துக்கு அதிகாரியான என்னை நீதான் நியமித்தாய். அதனால் எவர் பிரேமை கொண்டாலும் அது என் அதிகார எல்லையைச் சார்ந்தது என்று ஜூரிஸ்டிக்ஷன் பேசினான் மன்மதன். அம்மா, பரமேஸ்வரன் உன்னை விவாகம் செய்து கொண்டது என் வெற்றிதான். ஆனால் அவர் என்னை சாம்பலாகச் சுட்டெரித்ததுதான் லோக பிரசித்தமாயிருக்கிறதே ஒழிய நான் அவரை ஜெயித்தது எங்குமே பிரகடனமாகவில்லை. எல்லோருக்கும் மாதாவாக இருக்கிற நீதானம்மா இந்த குழந்தையிடம் கருணை கொண்டு என்னை ஜெயசாலி என்று பிரகடனப்படுத்த வேண்டும் என்று காமாட்சியை பிரார்த்தித்தான் மன்மதன். கருணை நிறைந்த அம்பிகை அக்குழந்தைக்கு மனமிறங்கினாள். உடனே கைலாசத்திலும் மற்றும் சகல க்ஷேத்திர சிவாலயங்களில் உள்ள அம்பாள் சன்னதிகளிலும் இருக்கிற தன்னுடைய சக்தியெல்லாம் ஆகர்ஷித்து இந்த பிலாகாசத்துக்குள் அடைத்து கொண்டு விட்டாள். கைலாசத்தில் பார்வதியின் ஜீவசக்தியை காணவில்லை. அப்படியே பூலோகத்தில் எல்லா சிவன் கோயில்களிலும் உள்ள அம்பாள் மூர்த்திகளும் ஜீவகளை இழந்துவிட்டன. கைலாசத்திலும் மற்ற க்ஷேத்திரங்களிலும் எழுந்தருளி இருக்கிற பரமேஸ்வரன் தன்னுடைய பிரிய பத்தினியை இழந்து தவிக்க ஆரம்பித்து விட்டார். அவருக்கு மன்மதனின் ஆசையும் அம்பாளின் லீலையும் தெரியாதா? அவன் ஆசைப்பட்டபடிதான் இருக்கட்டுமே என்று அவரும் தவித்தது போல் நடித்தார். முன்பு தாம் எரித்த மன்மதனுக்கு விட்டு கொடுத்து விளையாடினார். க்ஷேத்திரந்தோறும் இப்படி சிவன் தவிப்பதையும் கைலாசத்திலும் அவர் பரிதவிப்பதையும் பார்த்த பிரம்மா காமாட்சியிடம் ஈஸ்வரனுக்காக பரிந்து தூது பேசினார். மன்மதன் மன்மதாவஸ்தைக்கு பரமேஸ்வரன் ஆளாகி தவிப்பது இப்போது ஜெகப்பிரசித்தியாகிவிட்டது. மன்மதன் வேண்டியதும் இதுதான். அதற்காகவே இப்படி என்னுடைய சகல கலைகளையும் இங்கே ஆகர்ஷித்து கொண்டேன் என்று அம்பாள் பிரம்மாவுக்கு கூறி மறுபடியும் ஜீவகலையை கைலாசத்துக்கும் மற்ற சகல க்ஷேத்திரங்களுக்கும் அனுப்பி வைத்தாள். அவற்றில் அம்பிகையின் சாநித்தியம் உண்டாயிற்று. பரமேஸ்வரனும் தாபச மனமாகி திருப்தி அடைந்தார். இது காமாட்சி விலாசத்தில் காணப்படும் விருத்தாந்தம். இந்த புராண வரலாற்றுக்கு சரித்திர ரீதியிலும் கல்வெட்டுகளில் நிரூபணம் இருக்கிறது. இத்துடன் காமாட்சியின் பெருமை என்ற இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதி நிறைவு பெற்றது. இதன் நிறைவு பகுதி நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.